வணக்கம். ஆலங்குளம் தொகுதியில் அதிமுக சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றவரும் ஓபிஎஸ்ஸின் தீவிர ஆதரவாளருமான மனோஜ் பாண்டியன் திமுகவில் இணைந்த நிலையில் தற்போது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இன்று காலை சென்னை அண்ணா அறிவாலயத்திற்கு வந்த மனோஜ் பாண்டியன் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்து விட்டார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் மனோஜ் பாண்டியன். அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் தர்ம யுத்தம் நடத்தியதிலிருந்தே அவரது ஆதரவாளராக மனோஜ் பாண்டியன் இருந்து வருகிறார். ஓபிஎஸ் ஆதரவாளர்களில் மிக முக்கிய நபராக அறியப்பட்ட மனோஜ் பாண்டியன் சமீப காலமாக அதிருப்தியில் இருந்ததாக சொல்லப்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் இன்று திமுக தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்திற்கு மனோஜ் பாண்டியன் வருகை தந்தார். அமைச்சர் சேகர் பாபுவின் காரில் அண்ணா அறிவாலயத்திற்கு வந்த மனோஜ் பாண்டியன் முதல்வரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலினை சந்தித்து திமுகவில் இணைந்தார். முதல்வர் ஸ்டாலினுக்கு சால்வை அணிவித்து திமுகவில் இணைந்தார். அப்போது அமைச்சர் துரைமுருகனும் உடனிருந்தார். ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், செங்கோட்டையன், சசிகலா ஆகியோர் இணைந்து அதிமுகவை கைப்பற்றும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த சூழலில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் வலதுகரம் போல் செயல்பட்டு வந்த மனோஜ் பாண்டியன் தற்போது திமுகவில் இணைந்திருப்பது ஓபிஎஸ் தரப்புக்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. மனோஜ் பாண்டியன் அவர்கள் கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக வேட்பாளர் பூங்கோதையை 3539 வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டார். அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் தென் மாவட்டங்களில் கடந்த தேர்தலில் தோல்வியடைந்த தொகுதிகளில் கட்சியை வலுப்படுத்த திமுக தீவிரம் காட்டி வருகிறது. இந்த நிலையில் தற்போது மனோஜ் பாண்டியன் திமுகவில் இணைந்துள்ளார். காலையில் திமுகவில் இணைந்துவிட்டு மாலையில் தனது எம்எல்ஏ பதவியை மனோஜ் பாண்டியன் அவர்கள் ராஜினாமா செய்துள்ளார். அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆனதால் இந்த பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். இப்படிப்பட்ட சூழலில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே மனோஜ் பாண்டியன் அவர்களுக்கு திமுகவில் மிகப்பெரிய பொறுப்பு வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அது மட்டுமில்லாமல் 2026 சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு எம்எல்ஏ சீட்டும் ஒதுக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.